ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த பாக்ஸில் நான் பண்ணின சோப்பு எல்லாமே இதில் மிக்சிங்காக இருக்குது. ஸோ நான் வந்து முன்னாடி பண்ண சோப்பெல்லாம் வந்து ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 பாக்ஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். என்னடா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹார்ட் ஷேப் இந்த மாதிரிலாம் இருக்குது, சாக்லேட்டுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து குட்டி மினி சோப். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து 3 பாக்ஸ்லேயும் சோப்பை வந்து அழகாக அடுக்கி வச்சுட்டேன். இதையே நான் வந்து இப்படி 3 பாக்ஸில் இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து முன்னாடி இது 2 பாக்ஸில் உள்ள சோப்பு முன்னாடி செஞ்ச சோப்பு, அதாவது செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் செஞ்ச சோப்புங்க இது ரெண்டும். இது பார்த்திங்கன்னா செப்டம்பர் 15th அந்த மாதிரி டைமில் செஞ்சது. இந்த 2 பாக்ஸில் உள்ள சோப்பும் அக்டோபர் 4த்துலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நார்மலாகவே. ஸோ அதனால் இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சோன்னா எதனா ஆகிடுமோன்ட்டு நான் வந்து தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து அக்டோபர் 16த்துக்கு மேலே இந்த சோப்பெல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அக்டோபர் 4த்துலேருந்து இந்த சோப்பெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குட்டி குட்டி மினி சோப்பு. இப்போ நம்ம ஊருக்கு எங்கேனா போனோன்னா இந்த மாதிரி சாம்பிள் சோப்பு கடையில் வாங்காமல் நம்ம இந்த மாதிரி ஒரு 2-3 பையில் போட்டு பேக்கில் போட்டு எடுத்துன்னு போயிட்டோன்னா இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. ஹோம்மேட் சோப்பு, எந்த கெமிக்கலும் இல்லை. ஸோ உங்களுக்கு இதில் எந்த சோப் பிடிச்சிருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் என்னென்ன வகையான சோப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா இது அவ்வளோவுமே இது இது அப்புறம் இது வந்து மூலிகை சோப்புங்க. மூலிகை சோப்புனால் என்ன நான் போட்டிருக்கேன்னா வேப்பிலை, கஸ்தூரி மஞ்சள், குப்பைமேனி, அதுக்கப்புறம் துளசி, ஆலிவேரா இதெல்லாமே போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு பண்ண சோப்புங்க இதெல்லாமே. இந்த ரெண்டும் சேர்த்து இது ரெண்டும் வந்து பீட்ரூட் சோப், இது தனியாக. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு வகையான சோப்புங்க. இது வந்து சார்கோல் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, இது ரோஸ் சோப்பு, இது வந்து கோட் மில்க் சோப்பு. இதில் 2 வந்து பேபி சோப்பு, 2 கோகனட் ஆயில் சோப்பு. இது வந்து rose with goat milk soap. So அதனால் எல்லாமே கலர் கலராக இருக்கும் இது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த சோப்பு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.